தொகுதி இருக்கா? புதுக்கோட்டை எம்பி தொகுதி இருக்கா? அப்ப புதுக்கோட்டை இந்த தம்பி தொகுதியா மாறணுமா வேணாமா? புதுக்கோட்டை எம்பி தொகுதி தான் இல்ல, புதுக்கோட்டை இந்த தம்பியோட தொகுதியா மாறணுமா இல்லையா? அப்ப திருச்சி தொகுதி இந்த தம்பியோட தொகுதியா மாறணுமா இல்லையா? திருச்சி மண்ணில இந்த புதுக்கோட்டை மண்ணை சார்ந்த நம்ம தம்பி இருக்கணுமா வேணாமா? ஓங்கி சொல்லுங்க, நம்ம சின்னம், நம்ம ஓட்டு, நம்முடைய வாக்கு. எம்பி தொகுதி இருக்கா? புதுக்கோட்டை எம்பி தொகுதி இருக்கா? அப்ப புதுக்கோட்டை இந்த தம்பி தொகுதியா மாறணுமா வேணாமா? புதுக்கோட்டை எம்பி தொகுதி தான் இல்ல, புதுக்கோட்டை இந்த தம்பியோட தொகுதியா மாறணுமா இல்லையா? அப்ப திருச்சி தொகுதி இந்த தம்பியோட தொகுதியா மாறணுமா இல்லையா? திருச்சி மண்ணில இந்த புதுக்கோட்டை மண்ணை சார்ந்த நம்ம தம்பி இருக்கணுமா வேணாமா? ஓங்கி சொல்லுங்க, நம்ம சின்னம், நம்ம ஓட்டு, நம்முடைய வாக்கு. விட்டு கொடுத்த நிலை மாறி பதினைந்து நாட்களுக்கு காவேரி தண்ணீர் வராத நிலையை மாற்றி காட்ட வேண்டும் என்று சொன்னால் இரட்டை இலை சின்னத்துக்கு கருப்பையாக வாக்களிக்கணுமா வேணாமா? இந்த நகராட்சி நிர்வாகம் இன்றைக்கு சீரழிந்திருக்கிறதா இல்லையா? இந்த நகராட்சி நிர்வாகம் இன்றைக்கு கெட்டு போயிருக்கிறதா இல்லையா? இந்த நகராட்சி நிர்வாகம் இன்றைக்கு தொய்வாக இருக்கிறதா இல்லையா? சட்டமன்ற உறுப்பினர் செயல்படாமல் இருக்கிறாரா இல்லையா? இரண்டு ஆயா ரெண்டு அமைச்சர் இல்ல, ரெண்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இங்கே செயல்படவில்லை, நகராட்சி சேர்மன் செயல்படவில்லை. நம் வார்டு கவுன்சிலரு பார்க்கறது இல்லை. சட்டமன்ற தண்ணி வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, சட்டமன்ற உறுப்பினர் முப்பது நாள் ஆச்சு, சட்டமன்ற உறுப்பினர் பார்க்கறது இல்லை, சேர்மனு பார்க்கறது இல்லை, வைஸ் சேர்மனு பார்க்கறது இல்லை, எம்பி பார்க்கறது இல்லை. இந்த புதுக்கோட்டைக்காக ஒத்த உசுறு ஓடணுமா வேணாமா? அது கருப்பையாவா இல்லையா? நமக்கு வாய்ப்பா இல்லையா? இது நம்ம வாய்ப்பு தானே, நல்ல வாய்ப்பு தானே, நம்ம வாய்ப்பு தானே. ஓங்கி சொல்லுங்க, அழுத்தமா சொல்லுங்க. கஜா புயல என்னோட கல இல்லையா? கிரிக்கெட்ல நின்னாரா இல்லையா? கபடியில நின்னாரா இல்லையா? பொதுக்கூட்டத்துல நின்னாரா இல்லையா? தண்ணி பந்தல்ல நின்னாரா இல்லையா? நீர்மோர் பந்தல்ல நின்னாரா இல்லையா? அன்னதானத்துல நின்னாரா இல்லையா? எல்லாத்துலயும் நின்னாரு. இப்ப தேர்தலையும் நிக்கிறார். எல்லாத்துலயும் நின்னா நிற்கிறீர்கள். தயவு செய்து எண்ணி பாருங்க. இந்த நாட்டினுடைய இளைய மன்னர், ஒட்டுமொத்தமாக நம்முடைய குரலாக ஒலிக்க வேண்டியவர், ஒட்டுமொத்தமாக இந்த அரண்மனையை, இந்த இந்த மாவட்ட காவல்துறை அலுவலகத்தை, இந்த அரண்மனையை, இந்த நகராட்சி கட்டிடத்தை, இந்த புதுக்கோட்டை கொடுத்த இளைய மன்னர் கார்த்திக் தொண்டைமானை கூட நாம் தவற விட்டு விட்டோம். ஒரே நிமிடம், இன்னைக்கு என்ன கவர் வரும், நாளைக்கு என்ன கவர் வரும்ன்றது வேணாம். நாளான்னைக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு வரக்கப்புறம் தம்பிக்கு என்ன பவர் வரும்னு மட்டும் யோசிங்க, தயவு செய்து யோசிங்க. நான்கு நாளைக்கு சுத்தி வரக்கூடிய துரை வைகோ வேண்டுமா? நாளெல்லாம் திருச்சியை சுற்றி வரக்கூடிய அன்பு தம்பி கருப்பையா வேணுமா என்று சொல்லுங்க.
இந்த இளைய மன்னர் கார்த்திக் தொண்டைமானை நாம் தவற விட்டது போல இந்த தம்பியை தவற விட்டு விடக்கூடாது. தவற விட்டால் தாலிக்கு தங்கம் போச்சா? மன்னரை தவற விட்டோம், தாலிக்கு தங்கம் போச்சா? போச்சா? தாலிக்கு தங்கம் போச்சா? ஐம்பதனாயிரம் பணம் போச்சா? கல்யாண காசு ஐம்பதாயிரம் பணம் போச்சா? லேப்டாப் போச்சா? அம்மா உணவகம் போச்சா? அம்மா மருந்தகம் போச்சா? ஆடு போச்சா? மாடு போச்சா? பசுமை வீடு போச்சா? ஆயிரம் ரூபாய் காசு போச்சா? சைக்கிள் போச்சு, எல்லாம் போச்சு.